தங்க குட்டியே, ஐயரு குட்டியே, ஆறு விட்டு சாமிடி இது. இது யாரு வீட்டு தங்க முடியுது? அம்மா அடிச்சாளா? அம்மா அடிச்சாளாப்பா? ஆ? அம்மா அடிச்சாளா? ஒன்னு சாமிக்கு பசிக்குதா? தங்க பிள்ளைக்கு பசிக்குதாடி? ஒன்னடி காது கொடுத்து கேக்குது, காது கொடுத்து கேக்குதா அது? என் தங்க குச்சி காது கொடுத்து கேக்குதா? வானடி வாய பாரு, வாய பாரு, வாய பாரு, வாய பாரு. சாமி குட்டி, ஐயரு குட்டி, பவுனு குட்டி, வைரூரியா இது, வைரூரியா என் தங்கம். அப்பா அம்மாயி ஒரு பாட்டு பாடட்டா உனக்கு? அம்மாயி ஒரு பாட்டு பாட்டா? பாட்டாப்பா? என்ன காலையில காட்டி மேலே வந்துட்டீங்க? காலையில காட்டி மேலே வந்துட்டீங்க. ஆ, மேலே வந்துட்டீங்க நீங்க. ஏ சாமி மேலே வந்துட்டியாப்பா? என் தங்க மயிலு, அம்மைய பார்க்கலான்னு வந்தியா? அம்மைய பார்க்கலான்னு வந்தியா சாமி? ஆ ஊவா என்னடி என்னடி செல்லக்குட்டி, அம்மாயி ஒரு பாட்டு பாட்டா? பாட்டா? ஆ பாட்டா? ஐயையோ, பாட்டு பாடினா வந்து காப்பிரைட் அடிச்சு விடுவாங்களே. எனக்கு வேற உடம்பு சரியில்லை. என் பேத்தி வந்து ஹலோ மக்களே வணக்கம். என் பேத்தி வந்து மேலே வந்துருச்சு, குளிக்க கூட இல்லை நான் பார்க்கலான்னு வந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சிட்டு என்னடா இது இப்படி ஆகுது? Hi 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 hi. தங்கமே தங்கமே செல்லமே பவுனு குட்டிடி தங்கமே, உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு வேணுமா? போங்க, நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், மகாலட்சுமியை தரவே மாட்டேன். என்ன பாப்பா முன்ற பசிக்குதா? பசிக்குதாடி, பசிக்குதா எங்க பாப்பாவுக்கு? எங்க தங்க குண்டிக்கு வந்து பசிக்குதான் செல்லக்குட்டிக்கு. இன்னைக்கு தான் அவங்க அப்பா வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்தாப்ல. ஆ ஏசாமி அம்மாயி குளிச்சு குளிச்சுட்டு ஆ இங்க வாரு, எவனாவது ஒருத்தன் வீடியோ பண்ணிடுவேன். எடுவட்ட பையன் ஒழுங்கா இருக்க விட்றானுங்களா? ஆ எடுவட்டவனுங்களா?